Hello Jayameena channel. ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயில் 9ஆம் திருநாள் பூபதி திருநாள் திருத்தேர். தேர் திருவிழா என்பது பலதரப்பட்ட மக்களை ஒன்று சேர்க்கும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டது.
ரொம்ப ஃப்ரீ தேவர். நாம் கூட சேவிச்சுட்டு வந்துடுறதுல இல்லையே. ம்.
தேருக்கு பல பெயர்கள் உள்ளன. அவற்றில் சில: ரதம், எந்திரம், கவரி, குயவு, கூவிரி, குறிஞ்சி, பண்டில், சகடம், ஒழுகை, சகாடு.
தேர் தொடர்பான வரலாற்றுச் சான்றுகள் ரிக்வேதத்தில் உள்ளன. தேர்களை செய்பவர்களை ரதக்காரர்கள் என்று அழைப்பர். தேர்கள் பொதுவாக இலுப்பை மரத்திலும் வேங்கை, சந்தனம் மரங்களிலும் செய்யப்படுகின்றன. இந்த மரங்களுக்கு எண்ணெய் பசைத்தன்மை இருக்கும். தேர்களில் புராண கதை தொடர்பான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. சைவ கோவில்களில் சைவ புராண கதையை உணர்த்தும் சிற்பங்களும், வைணவ கோவில்களில் வைணவ புராண கதைகளை உணர்த்தும் சிற்பங்களும் செதுக்கப்படுகின்றன. தேர்கள் என்பன கோயில் கருவறையின் மறு உருவமாக கருதப்படுகின்றன. இதனை பிற தேர்களில் இருந்து வேறுபடுத்தி காட்டும் வகையில் வைரத் தேர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தேர்கள் உபானம், உபபீடம், அதிட்டானம் மற்றும் நாடகஸ்தானம் போன்ற உள்ளுறுப்புகளை பெற்று விளங்குகின்றன. இதில் விமானம் என்ற அமைப்பு விழாக்காலங்களில் மட்டுமே தற்காலிகமாக கட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு அமைக்கப்பெறும். அதன் பின்னர் இவை பிரிக்கப்பட்டு வைரத்தேர் என்ற பெயருக்கேற்றவாறு பீடப்பகுதி மட்டுமே தேர் மண்டபத்திற்கு அருகில் நிறுத்தப்பெற்றிருக்கும். இத்தகைய தேர்கள் அதன் தளப்பகுதி அமைப்பின் அடிப்படையில் வட்டத்தேர், அறுங்கோணத்தேர், சதுர அமைப்புத் தேர், எண்பட்டை தேர் என்று அழைக்கப்படுகின்றன. இது சாத்திரங்கள் கூறும் நாகரம், வேசரம் மற்றும் திராவிட கலைப்பாணியுடன் ஒப்புமைப்படுத்தப்படுகிறது. பீடப்பகுதி மூன்று தளங்களாக பிரிக்கப்படுகின்றன. இத்தேர்கள் பொதுவாக 250 முதல் 300 சிற்பங்கள் அமைக்கப்படும் மரபாகும். இவற்றில் காணப்படும் சிற்பங்களில் சிவனின் நாட்டிய கோலங்கள், அவதார சிற்பங்கள், தலபுராணம் உள்ளிட்ட வாழ்வியல் சிற்பங்கள் மற்றும் தாதிரிய வகை சிற்பங்கள் காணப்படுகின்றன. தேரின் உயரம் மற்றும் எடைக்கேற்ப அமைக்கப்பட்டு பொதுவாக ஒரு தேர் 12 முதல் 18 அடி நீளமும், 11 முதல் 11 அடி அகலமும், 11 முதல் 20 அடி உயரமும், 70 முதல் 100 டன் எடை அமைப்பும் கொண்டதாக அமைக்கப்படும்.